அப்போது நதி நதியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, எல்லாம் அப்படி இருந்தது. நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தார். ஆனால் இவர்கள் பண வேட்டையாட நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டார். 18 வயதிலே பாட்டியாகி விட்டாருங்கிறார். அதான் நடந்துருச்சு. இத்தனை பேர் கற்றறிந்தவர்கள் இருக்கிறீங்க, சாலையில போறீங்க, எவ்வளவு பாரவுந்துகள் நம் மணலை கொண்டு போகுது, மலையை கொண்டு போகுது. அது கவனிக்கல. தூசி பறந்து உன் கண்ணில் படுறது காரணம் என்ன? என்னை கவனி, என்னை கவனிடா, என்னை வெட்டி கொண்டு வர ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகுது. அருமை தம்பி தங்கைகளே, சொட்டு சொட்டாக தண்ணீர் வடித்துக் கொண்டே போகும். ஒரு லாரியில் 2000 லிட்டர் தண்ணீர் அதுக்குள்ள இருக்குங்கிறான். ஒரு லாரியில ஈரத்தோட மண் அள்ளி போகும்போது அது சொட்டு சொட்டா விழுவது. மண்ணில் லாரி மண்ணை விட்டு தண்ணீர் இல்லை, நம் தாய் நிலத்தின் கண்ணீர். அவ அழுகிறா, என் அருமை பிள்ளைகளே, என்னை களவு கொண்டு போறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க நீருக்கு தண்ணிக்கு என்ன செய்வீர்கள் என்று அவள் வருந்தி வடித்த கண்ணீர் தான் அது. ஒருத்தனுக்கும் அதை பற்றி புரிதலும் இல்லை, அக்கறையும் இல்லை. 32 ஆறுன்னு செத்துருச்சு. ஆறு எப்படி சீமான் செத்து போகும்? செத்துரும். மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல். அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக 100 ஆண்டுகள் ஆகிறது. 100 ஆண்டுகள். இந்த மணலை ஆறை உருவாக்கியது யார்? நீயா? இல்ல மோடியா? இல்ல ஸ்டாலினா? இல்ல மனோ தங்கராஜா? யார் உருவாக்கினது? ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்தது மலை. அப்படியே கொட்டுது மலை. மலை முகடுகள்ல பிடிச்சு உணவு தேவைக்கு தேக்கி வச்சுக்கிறது மரம். அங்க இருக்கிற கிராஸ் லேண்டு, புல்வெளிகள், சோலை புற்கள் அவையெல்லாம் தன் உணவு தேவைக்கு போக ஒவ்வொரு துளியாக உருட்டி விடுது. ஒவ்வொரு துளியும் சேர்ந்து பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து கொட்டுது. அது அருவி. ஓடி வரும்போது சிறு குறு கற்களை உருட்டி ஒன்னோடு ஒண்ணு மோத வச்சு நொறுக்குது. அது மணலாக ஆற்று மேலே படியுது. ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கம்மாயை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஏந்தலை நீ வெட்டினாய், தாங்களை நீ வெட்டினாய், கரணையை நீ வெட்டினாய். ஆனால் ஆறை நீ உருவாக்கவில்லை, அருவி உருவாக்கியது. அது இயற்கையின் அருங்கொடை. அந்த ஆற்று மேலே மண் படியுது, அது மனித உடலுக்கு தோல். உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி, நீர் தேக்கி மணல். நீர் வடிகட்டி போ, கன்னியாகுமரியில கடல் இருக்கு, போ அண்ணன் சொன்னேன், கடல் தண்ணி எடுத்து குடி, உப்பு கைக்கும். 2 அடி இப்படி வா, 2 அடி பின்னுக்கு வா, அந்த மண்ணை தோண்டு தண்ணீருக்கு எடுத்து குடி, உப்பு கச்சா என்னை அங்கிருந்து செருப்பால் அடி. ஏன் மணல் வடிகட்டிச்சரா? உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டியடா மணல். நீ அந்த மணலை தள்ளி வித்துட்ட, ஆறு செத்துருச்சு. என் உடலில் தோலை சீச்சிட்டு எடுத்துட்டீங்கன்னா, அப்படி செருகி செருகி எடுத்துட்டீங்கன்னா, காற்றில் மிதந்து வர்ற நோய் தொற்றிகள் தொட்டி நான் ஒரு அரை மணி நேரத்துல செத்து போவேன். அது மாதிரி ஆறு செத்துருச்சு. ஆறு செத்துருச்சுன்னு எப்படி சொல்ற சீமா? ஆற்று கரையிலே இருக்கிற பனை, தென்னை, பாக்கு மரம் எல்லாம் செத்து விழுகுது. அப்ப ஆறு செத்துருச்சு.
எவ்வளவு பெரிய ஆபத்தில் நீ நின்றுகிட்டு இருக்க? பூமின்னு ஒரு ரெண்டே வார்த்தையில சொல்றது இல்ல, ரெண்டு எழுத்துல சொல்றது இல்ல, இது ஒற்றை வார்த்தை கிடையாது. உலக உயிர்களின் தாய் பூமி. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்குது. உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். நீ வணங்குகிற தெய்வங்கள், ராமருக்கு சிலை செஞ்சிருப்பாங்கல்ல, எதுல செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை தங்கத்துல செஞ்சிருக்கலாம். தங்கத்தை தந்தவர் யார்? வெள்ளி கிரீடம் அதை தந்தவர் யார்? தங்க வேல் அதை தந்தவர் யார்? கற்களில் சிலை கற்களை தந்தவர் யார்? தந்தவர் யார்? உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் இந்த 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 இதுக்கு இது அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு செய்ற நன்றி கடன். வேற ஒண்ணுமே கிடையாது. நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துடா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டடா. அந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்னை பெத்த தாய்க்கு சோறு போட்டாங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துற, அவ்வளவுதான் நீ செய்ய வேண்டிய, அவ்வளவுதான். ஆண்களும் தாயாகலாம். என்ன வழி? ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிறான். போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்கிற மாதிரி கருப்பா வாடா, செவலை வாடா, மயில வாடா அப்படின்னு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையே வச்சு கூப்பிடலடா, அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா. உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா, செல்லச்சாமி, எதை பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசுனா கேட்குமான்னு கேட்கும்டா பரதேசி, கேட்கும். ஏய், இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத. தொட்டாச்சி நீங்க செடியை போய் பாரு, தொடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பா சொல்றாங்க, நீ மரத்தோட பேசணும், நீ பேசிக்கிட்டே இரு, அதுவரை பூத்தது காய்ச்சல் போலாமா, அடுத்த ஆண்டு அதிகமா பூக்கும் காய்க்குங்கிறாங்க. ஒரு தோப்புல இருக்கிற ஒரு மரத்தை நீ வெட்டி விட்டால் அதன் அருகில் இருக்கிற மரங்கள் அடுத்த முறை பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடுகிறதுங்கிற பயன் இந்த மரம்ங்கிறாங்க. நீ நம்ப மறுக்கிற, நீ கைபிடிக்கு கட்டி பிடிப்பது போல கீழே பூமிக்குள்ள வேரோடு ஒரு பின்னி ஒன்றோடு ஒன்று பேசிக் கொள்ளுங்கிறாங்க. உனக்கு நம்ப முடியல, நம்பித்தான் ஆகணும். அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி மாட்டுக்கு பால் கறந்தாருன்னு நக்கலா சிரிச்ச, அது சயின்ஸ். உனக்கு கேவலம். ஐயோ, பாட்டு பாடியில மாடு பால் கறக்குமா அப்படின்னு. மாடை கட்டி வச்சிரு, பட்டாசு போடுது, அத்துக்கிட்டு ஓடுதா இல்லையா? அதிர வேட்டை சத்தத்துக்கு வெறித்த அத்து கொண்டு ஓடுகிற மாடு மெல்லிய இசையை ரசிக்காத சொல்லு அப்படின்னு மாடு இப்படி போறாரு, வா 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 அப்படிங்கும்போது கிட்ட வருதா இல்லையா? இதை கூட கத்துக்கொள்ளல எத்தனை ஆண்டுகள்ல சொல்லு.
என் வீட்டுல ரெண்டு பேர் இருக்கான், வீரா சூரான்னு. வீரா சூரா என்ன ஒளியில பெரிய வித்தியாசம் கண்டுருவ? ரெண்டு பேரும் நாய்க்குட்டிங்க தான். வீரானா வீரா வருவான், சூறானா சூறா வருவான். எப்படி அவனுக்கு சின்ன ஒளி அளவுல என் பேரு வீரா, என் பேரு சூரா, அப்பா அப்படி கூப்பிடுறாரு, அம்மா கூப்பிடுறாரு, அப்படி தெரியுது. இருக்கிற மோப்ப சக்தி ஒரு தேனீக்கு இருக்குங்கிறான், ஒரு தேனி ஈக்கி இருக்குங்கிறான். நீ எதையும் கற்கிறது இல்லை, எதையும் படிக்கிறது இல்லை. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை போட்டு பூச்சியை கொல்லுமா? நான் எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா பூச்சியை கொல்லு. எதுக்குப்பா பூச்சியை கொல்லணும்? ஒரு பூச்சி தேன் தருது, ஒரு பூச்சி அரக்கு தருது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருது, பல பூச்சிகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. பூச்சி இல்லைன்னா எந்த செடியும் பூக்கும் காய்க்காது இல்ல. மகரந்த சேர்க்கை இந்த செடியில் இந்த வண்ணத்து பூச்சி, இந்த வண்டு, இந்த பூச்சி போய் தன் உணவை உண்ணும் போது ரெக்கையில மகரந்தத்தை, மூக்குல மகரந்தத்தை ஒட்டிட்டு போய் இன்னொரு செடியில் உட்காரும் போது இந்த மகரந்தத்தை கடத்தும் போது சூழ் கொண்டு கரு கொண்டு பூக்குது, காய்க்குது, காயாகுது, கனியாகுது. அப்புறம் இந்த பூச்சி செத்துருச்சுன்னா எப்படி? இப்ப எண்ணற்ற தோட்டங்களில் பெரும் முதலாளிகள் என்ன தெரியுமா, கூலிக்கு ஆளை வச்சு இந்த பூவை இந்த பூவையும் அப்படியே செயற்கை கருத்தரிப்பு மாதிரி. இங்கே கருத்தரிப்பு மையம். அன்னைக்கு குழந்தை வருகிற ஆற்றல் இருந்துச்சு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி. பிறப்பை கட்டுப்படுத்த நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு முக்கோணத்தை போட்டு வச்சிருந்தான். கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர், எல்லா பேருந்துலையும். கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு அதற்கு இன்னொருவர். முடிச்சிட்டான். அன்னைக்கு பிறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்த பிரச்சாரங்கள், பரப்புரைகள். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஐஸ்வர்யா வந்தோம், எங்களுக்கும் ஒரு குழந்தை, செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தெருவுக்கு ரெண்டு. ஏன்? பிறப்பு திறனை இழந்துட்டான். காரணம் என்ன? தண்ணி, சாப்பிடுற சோறு நஞ்சு. 3 வயது குழந்தைக்கு புற்றுநோய். என் குழந்தைக்கு புற்றுநோய் ஏன்? தாய்ப்பாலை தவிர எதையும் குடிக்கலடா பரதேசி. எப்படா புற்று வந்துச்சு? தாயின் மார்பில் குடிச்ச பால் நஞ்சாயிருச்சு. ஏன் நஞ்சாச்சு? தாய் உண்ட உணவு நஞ்சாயிருச்சு. கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, சொரக்காய், பூசணி, எண்ணெய், தண்ணி எல்லாம் நஞ்சு. அப்பதான் ஒரு கிழமை வந்தான் எங்க அப்பன், நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு வந்தான். இப்ப எல்லாம் இயற்கை விவசாயம். விவசாயமே இயற்கை தாண்டா பைத்தியக்காரா. இயற்கைன்னு ஒரு சொல்ல ஏன் போட வேண்டியது? செயற்கை ரசாயன உரங்களை கொண்டு வந்த இயற்கை விவசாயம் வந்துட்டு ஆர்கானிக் ஃபுட்டும்பா. சரி, அது என்னன்னா இயற்கை உணவுன்னு சொல்லு. சரி, வச்சுக்க வச்சுக்க இயற்கை உணவு. இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ணணும். இயற்கை உரம் எங்க இருந்து வரும்? ஆடு மாட்டு கழிவு இல்லாம இயற்கை உரம் இல்லை. ஆடு மாடு வளர்ப்போம்னு சொல்ல, ஐயா ஆடு மாடு வளர்ப்பாராம். அரசு பால் விக்குது, ஆவின் பால். ஆ எங்க ஐயா மனத்தொங்கராஜ கேளுங்க, பால் விற்கிறீங்கள, மாடு எங்க? பால் பாக்கெட்ல கருணாநிதி படம், ஸ்டாலின் படம் இருக்கே, பாலை எங்க கறக்குறீங்க? இங்க கறக்கு.
உங்க வீட்டு குழாயத்திற்குன்னா வருதா குடம் குடமா? மாடு இல்லாம பால் எப்படி வரும்? ஏன் நீ ஒருத்தன் கூட கேட்கல? எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற, எத்தனை மாடு வச்சிருக்க? என்னைக்கு நீங்க இதெல்லாம் கத்துக்கொண்டு மேல இருந்து வர போறீங்க, கேள்வி கேட்க போறீங்க? அதனால ஒன்ன நல்லா தெரிஞ்சுக்கணும். அவன் சொன்னால, நான் வந்து நெல் போட்டேன் விற்கல, கரும்பு போட்டேன் விற்கல, வாழை போட்டேன் விற்கல, வீட்டு மனையா கூறு போட்டேன் உடனே வித்திருச்சுன்ட்டான் நிலத்தை. நெல் விளைஞ்ச இடங்கள்லாம் கல் விளைஞ்சிருக்கு. நீ விளைநிலங்களையெல்லாம் வீட்டு மனைகளாக்கிட்டு போகும்போது உணவுக்கு என்ன செய்வாங்கிற கேள்வியை நீ மறந்துடுற. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பினாலும் விஞ்ஞானி சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், ஆனா விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். அது நல்லா கவனத்துல வச்சுக்கணும். நீ விண்ணூர்தியில பறந்து போகலாம் பிளைட்ல, அவனுக்கும் பசிக்கும், அவனுக்கு சாப்பாடு பூமியில இருந்தா போகணும். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. என் நாட்டுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் வேளாண்மை செய்தல் அரசு பணி என்று ஆக்குவோம்னு சொல்றது காரணம் அதுதான். ஆடு மாடு வளர்த்தலை, பட்டுப்பூச்சி வளர்த்தலை, நாட்டுக்கோழி வளர்த்தலை, வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்றது காரணம் அதுதான். ஏன் 2,50,000 ஏக்கர் விவசாயம் பண்றான்? அவனுக்கு தெரியுது, சாப்பிட்டு வேலை செய்ய போனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. அதனால விவசாயம் பார்க்கிறேன். நான் சொன்னா உனக்கு நக்கல், கேலி, கிண்டல். இந்த கேலி பண்றவன் கிண்டல் பண்றவன் பட்டியலெல்லாம் வச்சிருக்கேன். இருட்டு அரைக்கில போட்டு பூட்டி ஒரு 20 நாள் தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம போட்டு விட்டுருவேன். நீ தானே கேலி பண்ணவன், நீ தானே. கடைக்கு பால் குடிக்க போகும்போது அண்ணா கொஞ்சம் பால் அதிகமா ஊத்தி ஒரு டீ கொடுங்க. அங்க போய் தோசை நெய் கொஞ்சம் விட்டு முருகலா ஒரு தோசை, அப்படியே தோசை கரண்டி எடுத்து ஒரே அடியா போட்டு, நீ தானே மாடு வளர்க்கறத கேவலமா பேசுற பரதேசி நீ தானடா, இங்க வாடா. நெய் இருக்கா, தயிர் இருக்கா, அதெல்லாம் பக்கனையா நாக்கு திங்கி. நான் மாடு வளர்ப்போம்னு சொல்ல, மாடு வளர்க்கறது. பூமியை காப்பாற்றுவதை தவிர வழி கிடையாது. உனக்கு கும்பிடுறதுக்கு பல கோடி சாமி இருக்கு என் தம்பி தங்கைகளே, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது இந்த பூமி தாயின் பிள்ளைகள். இந்த அரசியலை நீ புரிந்து கொள்ளாமல் எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. நீ மறுபடியும் உன் மதத்தை காப்பாற்ற காங்கிரஸுக்கே போடு. உங்க சின்னம்மா கோவிச்சாலும் கோவிச்சுக்குவோம், உங்க சின்னம்மா மகன் ராகுல் காந்தி கோவிச்சாலும் கோவிச்சுப்பாரு. உனக்கு மான ரோசம் ஏண்டா? இத்தனை மீனவர் செத்துருக்கான், ஒருத்த இளவுக்கு அழாதவனுக்கு எப்படா ஓட்டு போடுற? உன் வீட்டு இளவுக்கு வராதவனுக்கு என்ன மாய்த்துக்கடா நீ ஓட்டு போடுற? மானம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
கச்சத்தீவு நமக்கென்று வைத்தால் கடல் எல்லை அதிகம், கச்சத்தீவு அவனுக்கு என்று கொடுத்தால் கடல் எல்லை அவனுக்கு அதிகம். யாரை கேட்டு கொடுத்த? ஏன் திருப்பி எடுக்கல? ஏன் எடுக்கல? என் படகு என்ன விலை? நானே வாங்கினா 10 பேர் சேர்ந்து வாங்கினோம், வங்கியில கடன் வாங்கினோம், 10 லட்சம் 20 லட்சம் போட்டு படகு ஒரே நாள்ல பறிச்சு சிங்கள தனியாக அரசுடைமையாக்கிக்கிறான், என் வலையை பிரிக்கிறான், கிழிக்கிறான், என்னை அடிக்கிறான், சிறையில் தூக்கி போடுறான். கேட்க துப்பு இல்ல. சொந்த நாட்டு மீனவனை போது தடுக்க துப்பு இல்லாதவனுக்கு எதுக்குடா நீ ஓட்டு போடுற? அவனுக்கு போர் பயிற்சி, அவனுக்கு போர் கப்பல் பரிசு. என் நாட்டு மீனவனை கொண்டவனுக்கு நான் போர் பயிற்சி கொடுப்பேனா? சொல்லு. ஆயுத பயிற்சி கொடுப்பேனா? என் நாட்டு என் மீனவனின் படகை பறித்து வைத்து ஏலம் போடுகிற அரசுக்கு போர் கப்பல் பரிசு கொடுப்பேனா? ஏன் உனக்கு நாதி கிடையாது கேட்க. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு, கொடுத்து பாராணி ஆயுத பயிற்சி கொடுத்துறா கப்பலை வாங்குறேன் நான் கொடுத்துருவா. ஒரே தீர்மானத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருவேன். கச்சத்தீவை திருப்பி எடு போடுவேன். மாநில அரசு போடுகிற தீர்மானங்கள் சட்டங்களை எல்லாம் நாங்கள் மதிக்க தேவையில்லை இங்கிருந்து. பிறகு மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மைத்துக்கு மதிக்க வேண்டும்? இங்கிருந்து ஒரு தீர்மானம் அங்க போடுவேன். எப்படி நீ மயிருன்னா கெட்ட வார்த்தை நினைச்சிட்டு இருக்க? அவ்வளவு கெட்டதுன்னா போயிடலாம், மொட்டையடிச்சு தெரிய வேண்டாம். எதுக்கு வளர்த்து வளர்த்து என்ன செஞ்சு சீவி திரியிற? மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தைடா. தலையில் இழிந்த மயிரனைய மாந்தர் நிலைந்த நிலையில் இந்த கலைன்னு வள்ளுவர் திருவள்ளுவர் நம் தன் மறைமொழியில் போதிக்கிறது. இவருக்கு கேசம்னு சொல்லணும், இல்லைன்னா சிகைன்னு சொல்லணும், இல்லைன்னா முடின்னு சொல்லணும். மயிர்னு சொன்னா அது கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, போடா பிக்காரு. கையினா கெட்ட வார்த்தை, அவர் கரம்னு சொல்லணும். கழுத்துனா கெட்ட வார்த்தை, சிரம்னு சொல்லணும். சோறுங்கிறது கேவலம், சாதம் இல்ல ரைஸ். நீங்க புரிந்து கொள்ளணும். நான் கையேந்தி நிற்பது உங்க வாக்கை கேட்டல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாக்கையை கேட்டு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நான் ஓட்ட கேட்கல, என் இன சொந்தங்களின் உரிமையை காப்பாற்றுவதற்கான வலிமையை கேட்கிறேன். இவ்வளவுதான், இவ்வளவுதான். போட்டிங்க காங்கிரஸுக்கு போட்டிற்கு வைத்து விட்டு போக வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே வழி தமிழர் அரசு மலர்வதுதான், நாம் தமிழர் ஆட்சி மலர்வதுதான். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழன் தாமரைக்கு செலுத்தி விட்டீர்கள், கை செலுத்தி செலுத்தி விட்டீர்கள். ஒரு முறை இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். உங்களை விஞ்ஞானிகள் அமர்ந்திருக்கிற அருமை சொந்தங்களே, உங்கள் கைகளில் நம் பண்பாடு வாழ்வியல். அந்த வேளாண் குடிமகன் வாழ வேண்டும், இந்த நாடு மக்களும் வளமாக நலமாக வாழ வேண்டும் என்றால் விவசாய சின்னத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பதை தவிர வேறு வழி இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மகன் நிறுத்துகிற வேட்பாளருக்கு நீங்கள் விவசாய